வணக்கம் KM TAMIL THIRAI நேயர்களே. தமிழ் சினிமாவில் மாஸ் என்ற வார்த்தைக்கு உண்மையான அர்த்தம் என்ன? அது வெறும் வசூல் சாதனை மட்டும்தானா, அல்லது ஒரு நடிகனுக்கும் ரசிகனுக்கும் இடையே இருக்கும் ஆழமான உறவா? இந்த கேள்விக்கு ஒரே ஒரு பதில்தான் இருக்க முடியும். அது superstar rajinikanth. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபதுகளில் ஒரு வில்லனாக அறிமுகமாகி இன்று இரண்டாயிரத்து இருபத்து மூன்றில் ஜெயிலர் வரை கிட்டத்தட்ட ஐம்பது ஆண்டுகளாக தமிழ் சினிமாவின் வசூல் சக்கரவர்த்தியாக அவர் எப்படி நிலைத்து நிற்கிறார்? அவரது இந்த அசுர வளர்ச்சிக்கு பின்னால் இருக்கும் ரகசியம் என்ன? இந்த வீடியோவில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பதுகளிலிருந்து இன்று வரை ரஜினிகாந்தின் மாஸ் எப்படி பரிணாம வளர்ச்சி அடைந்திருக்கிறது என்பதை மிகத் தெளிவாக ஒரு ஆழமான பார்வையில் பார்க்கப் போகிறோம். பதினோராயிரத்து எண்பது superstar எனும் அஸ்திவாரம். பதினோராயிரத்து எண்பது ரஜினிகாந்திற்கு மிக முக்கியமான காலகட்டம். அதுவரை கமல்ஹாசனுடன் இணைந்து நடித்து வந்த ரஜினி தனி ஒருவனாக தனது சாம்ராஜ்யத்தை உருவாக்கத் தொடங்கிய காலம் இது. இந்த காலகட்டத்தில் ரஜினி தனது இமேஜை இரண்டு விதமாக பிரித்தார். ஒன்று நகரத்து ஸ்டைல் மன்னன், மற்றொன்று கிராமத்து எளிய மனிதன். இதற்கு மிகச்சிறந்த உதாரணம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பதில் வெளிவந்த பில்லா. அமிதாப் பச்சன் நடித்த டான் படத்தின் ரீமேக் தான் பில்லா. ஆனால் ரஜினி அதை அப்படியே காப்பி அடிக்காமல் தனக்கே உரிய ஸ்டைலை உள்ளே புகுத்தினார். அவர் சிகரெட்டை தூக்கி போடும் லாவகம், அந்த கண்ணாடி அணியும் ஸ்டைல், இவை அனைத்தும் இளைஞர்களை கட்டி போட்டது. ஒரு ஆன்டி ஹீரோ, அதாவது கெட்டவனாக இருந்து நல்லவனாக மாறும் கதாபாத்திரத்தை மக்கள் ரசிக்கத் தொடங்கியது பில்லாவில்தான். அதே சமயம் கிராமத்து ரசிகர்களைக் கவர அவர் கையில் எடுத்த ஆயுதம்தான் முரட்டுக்காளை. எம் டாட் ஜிஆர் விட்டுச் சென்ற அந்த கிராமத்து ஏழை பங்காளனிடத்தை ரஜினி கெட்டியாக பிடித்துக் கொண்டார். ஜல்லிக்கட்டு காளையை அடக்கும் அந்த ஓப்பனிங் சீன் ரஜினி ஒரு நடிகராக மட்டுமல்லாமல் ஒரு வீரனாகவும் மக்கள் மனதில் பதிய காரணமாக அமைந்தது. பொதுவா என் மனசு தங்கம் என்ற பாடல் வரிகள் ரஜினியின் ரியல் லைஃப் கேரக்டராகவே பார்க்கப்பட்டது. எண்பதுகளின் இறுதியில் எஸ் டொத்பி முத்துராமன் இயக்கத்தில் வந்த படங்கள் ரஜினியை ஒரு கமர்ஷியல் கியாரண்டி ஹீரோவாக மாற்றியது. மனிதன், குரு சிஷ்யன், ராஜா சின்னா ரோஜா என வரிசையாக ஹிட் கொடுத்து பாக்ஸ் ஆபீஸின் முடிசூடா மன்னனாக அவர் மாறினார்.
பதினொன்பது நூறு உச்சக்கட்ட மாஸ் மற்றும் அரசியல் அலை. தொன்னூறுகளில் rajinikanth வெறும் நடிகராக மட்டும் இல்லாமல் ஒரு தெய்வ நிலைக்கு உயர்த்தப்பட்டார். இந்த காலகட்டத்தில் வந்த படங்கள் ஒவ்வொன்றும் ஒரு திருவிழா போல கொண்டாடப்பட்டது. இதற்கு பிள்ளையார் சுழி போட்டது ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி இரண்டில் வந்த அண்ணாமலை. ஒரு சாதாரண பால் வியாபாரி எப்படி தனது உழைப்பால் பெரிய பணக்காரராக உயர்கிறார் என்ற கதை தொன்னூறுகளில் வளர்ந்து வந்த நடுத்தர வர்க்க மக்களுக்கு பெரிய நம்பிக்கையை கொடுத்தது. அந்த படத்தில்தான் முதன் முதலாக superstar என்ற டைட்டில் கார்டு கிராபிக்ஸ் மற்றும் அந்த பிரம்மாண்டமான பின்னணி இசையோடு அறிமுகப்படுத்தப்பட்டது. அடுத்ததாக இந்திய கமர்ஷியல் சினிமாவின் பைபிள் என்று சொல்லக்கூடிய பாட்ஷா. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஐந்தில் வெளிவந்த இந்த படம் மாஸ் படங்களுக்கெல்லாம் ஒரு அகராதி. ஆட்டோ டிரைவர் மாணிக்கமாக அமைதியாகவும் பாய் ஆக அதிரடியாகவும் அவர் காட்டிய அந்த வித்தியாசம் அபாரம். முக்கியமாக அந்த இடைவேளை காட்சி, தங்கைக்காக அடிவாங்கும் மாணிக்கம் ஒரு கட்டத்தில் பாயாக மாறும் அந்த நொடி தியேட்டரே அதிர்ந்தது. நான் ஒரு தடவை சொன்னா நூறு தடவை சொன்ன மாதிரி என்ற வசனம் இன்றும் ஒரு ஐகானிக் வசனமாக இருக்கிறது. தொன்னூறுகளின் இறுதியில் வந்த படையப்பா ரஜினியின் மாஸ் இமேஜை அடுத்த கட்டத்திற்கு கொண்டு சென்றது. நீலாம்பரி என்ற ஒரு திமிர் பிடித்த பெண்ணுக்கு எதிராக அமைதியாகவும் அதே சமயம் கம்பீரமாகவும் ரஜினி நின்ற விதம் ரசிகர்களுக்கு பிடித்திருந்தது. அந்த ஊஞ்சல் காட்சி இன்றும் மாஸ் காட்சிகளுக்கு ஒரு பெஞ்ச்மார்க். இரண்டாயிரம் சறுக்கலும் மீட்சியும் புதிய மில்லினியம், அதாவது இரண்டாயிரத்து ஆண்டு ரஜினிக்கு ஒரு சவாலாக அமைந்தது. பாபா திரைப்படம் மிகப்பெரிய எதிர்பார்ப்புடன் வெளியாகி தோல்வியை தழுவியது. ரஜினி கதை திரைக்கதை எழுதிய இந்த படம் மக்களிடம் எடுபடவில்லை. ஆனால் தன் பணத்தை விநியோகஸ்தர்களுக்கு திருப்பிக் கொடுத்து தன் நேர்மையை நிரூபித்தார் ரஜினி. இந்த வீழ்ச்சியிலிருந்து மீள ரஜினி கையில் எடுத்த ஆயுதம் சந்திரமுகி. ஹாரர் காமெடி ஜானரில் வந்த இந்த படம் எட்டு நூறு நாட்களுக்கு மேல் ஓடி சாதனை படைத்தது. அதன் பிறகு பிரம்மாண்ட இயக்குனர் ஷங்கருடன் இணைந்த சிவாஜி மற்றும் எந்திரன் ரஜினியை அடுத்த தலைமுறை ரசிகர்களிடம் கொண்டு சேர்த்தது. சிவாஜி படத்தில் மொட்டை பாஸாக அவர் வரும் காட்சி ஸ்டைலுக்கு வயது கிடையாது என்பதை நிரூபித்தது. குறிப்பாக எந்திரன் ரோபோட் சிட்டியாக, அதிலும் குறிப்பாக ஈவில் சிட்டியாக ரஜினி செய்த அந்த வில்லத்தனம் அவருடைய பழைய எண்பது காலகட்டத்து நடிப்பை நினைவுபடுத்தியது. இந்தியாவின் முதல் இருநூறு கோடி முன்னூறு கோடி வசூல் சாதனைகளை ரஜினி சர்வசாதாரணமாக நிகழ்த்திக் காட்டினார். இரண்டாயிரத்து பத்துகளுக்கு பிறகு இயக்குனர்களின் காலம் ரஜினியின் படத்தேர்வில் ஒரு மாற்றம் தெரிந்தது. பா இரஞ்சித் இயக்கத்தில் கபாலி மற்றும் காலா இந்த படங்களில் ரஜினி வழக்கம் போல பஞ்ச் டயலாக் பேசாமல் வயதான தோற்றத்தில் சமூக அநீதிக்கு எதிராக போராடும் ஒரு தலைவனாக காட்டப்பட்டார். கபாலி படத்தின் ஓப்பனிங் சீன் மற்றும் நெருப்புடா பாடல் மிகப்பெரிய ஹைப் உருவாக்கினாலும் இது ரஜினியின் வழக்கமான மாஸ் படம் இல்லை என்பதால் சில ரசிகர்களுக்கு ஏமாற்றத்தை தந்தது. ஆனால் கார்த்திக் சுப்புராஜ் இயக்கத்தில் வந்த பேட் பழைய ரஜினியை மீண்டும் கொண்டு வந்தது. பேட்ட பராக் என்று ரஜினி சொல்லும் போதும் அந்த ஹாஸ்டல் வார்டன் கெட்டப்பில் வரும்போதும் தொன்னூறுகளில் ரஜினி மீண்டும் வந்தது போல இருந்தது. இது ரசிகர்களுக்கான ஒரு சமர்ப்பணமாக அமைந்தது. அதன் பிறகு வந்த தர்பார் மற்றும் அண்ணாத்த படங்கள் பெரிய சறுக்கலை சந்தித்தன. பழைய சென்டிமெண்ட் காட்சிகள், ஒர்க் அவுட் ஆகாத காமெடி டிராக் போன்றவை ரஜினியின் காலம் முடிந்துவிட்டதோ என்ற கேள்வியை எழுப்பின. இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றில் ஜெயிலர் மற்றும் மறுமலர்ச்சி ரஜினி அவ்ளோதான், இனி அவர் படங்கள் ஓடாது என்று விமர்சகர்கள் எழுதிய நேரத்தில்தான் வந்தது. நெல்சன் திலீப்குமார் இயக்கத்தில் ஜெயிலர். ஜெயிலர் ரஜினியின் கேரியரில் மிக முக்கியமான படம். ஏன் தெரியுமா? இந்த படத்தில் ரஜினி தனது வயதை மறைக்க முயற்சி செய்யவில்லை. ஒரு ரிட்டையரான ஜெயிலராக தாத்தா வேடத்தில் நடித்தார். முதல் பாதி முழுவதும் அவர் மிகவும் அமைதியாக குடும்பத்தோடு இருக்கும் ஒரு சாதாரண மனிதராகவே வருகிறார். நெல்சன் ரஜினியின் மௌனத்தை ஒரு மாஸ் ஆயுதமாக பயன்படுத்தினார். அவர் பேசும் வசனங்களை விட அவர் அமைதியாக உட்கார்ந்திருக்கும் காட்சிகளில்தான் மாஸ் அதிகம் இருந்தது. இடைவேளை காட்சியில் அவர் அந்த அரிவாளை எடுக்கும்போது தியேட்டரில் எழுந்த சத்தம் அவர் இன்னும் நம்பர் ஒன் தான் என்பதை நிரூபித்தது. அது மட்டுமல்லாமல் இந்த படத்தில் அனிருத்தின் இசை மிகப்பெரிய பலம். ஹுக்கும் பாடல் ரஜினிக்காகவே எழுதப்பட்ட ஒரு ஆந்தம் போல அமைந்தது. பேரத்தூக்க நாலு பேரு, பட்டத்தை பறிக்க நூறு பேரு என்ற வரிகள் நிஜ வாழ்க்கையில் ரஜினியை விமர்சிப்பவர்களுக்கு கொடுத்த ஒரு பதிலடியாகவே இருந்தது. மேலும் மோகன்லால் மற்றும் சிவராஜ்குமார் போன்ற மற்ற மொழி சூப்பர் ஸ்டார்களின் கேமியோ ரோல்கள் இந்த படத்தை ஒரு பான் இந்திய திருவிழாவாக மாற்றியது.
எழுபத்து இரண்டு வயதிலும் அறுநூறு கோடிக்கு மேல் வசூல் கொடுத்து இன்றும் தான் தான் பாக்ஸ் ஆபிஸ் கிங் என்பதை ரஜினி நிரூபித்துள்ளார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பதில் பில்லாவில் தொடங்கிய அந்த ஸ்டைல் பயணம் தொன்னூறில் பாட்ஷாவில் உச்சம் தொட்டு இரண்டாயிரத்து பத்தில் எந்திரன் மூலம் டெக்னாலஜியில் கலக்கி இன்று ஜெயிலர் மூலம் தன்னைத்தானே மீண்டும் நிரூபித்திருக்கிறது. காலங்கள் மாறலாம், தொழில்நுட்பம் மாறலாம், ஏன் ரசிகர்களின் ரசனை கூட மாறலாம். ஆனால் ஸ்கிரீனில் அந்த சூப்பர் ஸ்டார் என்ற பெயர் வரும்போது கிடைக்கும் அந்த எனர்ஜி ஐம்பது ஆண்டுகளாக மாறவே இல்லை. வயது என்பது வெறும் நம்பர்தான். திறமைக்கும் ஸ்டைலுக்கும் வயதில்லை என்பதற்கு rajinikanth ஒரு வாழும் உதாரணம். இன்னும் கூலி போன்ற படங்கள் வரிசையில் இருக்கின்றன. சூப்பர் ஸ்டாரின் இந்த வேட்டை இப்போதைக்கு முடிவதாக தெரியவில்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க ஃபேவரட் ரஜினி படம் எதுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி.